பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலில் புதிய தொகுப்பாக ஸ்ரீரங்க மகாத்மியம் திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக அருளை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
நமஸ்காரம் மாத்திரத்தான சந்தோஷப்படுறாள் பிராட்டி. சரணாகதி பண்ணினாதான் அபயம் தரேங்கிறார் பெருமாள். சரணாகதிக்கு திட விசுவாசங்கிற சொத்து வேணும். அந்த சொத்தும் இல்லாதவன் என்ன பண்ணுவான்? விழுந்து சேவித்தா கூட போறோம், நமஸ்காரம் பண்ணினா கூட போறோம் அப்படிங்கிற அர்த்தத்திலே இங்க பிரணிபாத பிரசன்னாகி நமஸ்காரம்ங்கிறது ஒண்ணு இருக்கு. அந்த நமஸ்காரம் நம்ம பிரஹ்வத்வேன்னு வணக்கம். புத்திபூர்வமாக விவேகியா அவ பெரியவா அவ நமஸ்காரம் பண்ணா நமக்கு க்ஷேமம் உண்டுன்னு தெரிஞ்சு நமஸ்காரம் பண்றா சில பேர். அப்படி தெரிஞ்சு நமஸ்காரம் பண்ணினா, பெரியவான்னு தெரிஞ்சு நமஸ்காரம் பண்ணினா அந்த நமஸ்காரத்துக்கு உள்ள பலன் இருக்கு, நமக்கு க்ஷேமம் உண்டுன்னு பண்றா. மற்றொருவன் என்ன பண்றான்? ஒரு பெரியவர் உட்காந்துக்கிறார், 10 பேர் கை கட்டி நிற்கிறார், சில பேர் நமஸ்காரம் பண்றா. யாரோ ஒரு நாட்டுப்புறத்தான் எங்கேயோ வந்தவன் தெருவோட பெருமாள் பார்த்தா யாரோ ஒருத்தர் உட்காந்துருக்கா, சில பேர் கை கட்டி நிற்கிறா, சில பேர் நமஸ்காரம் பண்றாளுன்னு அவன் கிட்ட கவரத்துக்கு சங்கோச்சம் பயம் அப்படின்னு என்னன்னு போறவன் என்னவோ தோணித்து அவனுக்கு பட்டுன்னு தலையில உள்ள கூடைய கீழே இறக்கினா, முண்டாசு எடுத்து இடுப்புல கட்டி கொண்டா, அப்படியே விழுந்து கும்பிட்டான், அப்படியே போறான். அவருக்கு இவர் எப்பேற்பட்ட மகான் அப்படிங்கிறதும் தெரியாது, நமஸ்காரம் பண்ணினா அதுக்கு என்ன பலன்கிறதும் தெரியாது, கிட்டக்க வந்து பேசி பழகவும் சங்கோச்சம். ஆனா அப்படியே விழுந்து கும்பிட்டுட்டு போறான் அப்படிங்கும் பொழுது இவன் பண்ணின நமஸ்காரத்தை காட்டிலும் அவன் பண்ணின நமஸ்காரத்துக்கு கௌரவமா. ஏன்னா அறியாதவனான அவனுக்கு அப்பேற்பட்ட ஒரு வினயம் இருக்கு. அத்தகைய ஒரு தெரிஞ்ச நமஸ்காரம் பண்றது, தெரிஞ்சோ தெரியாமையோ நமஸ்காரம் பண்றது என்று சொன்னால் அவன் விஷயத்துல இன்னும் அதிகமான கிருபை உண்டாருது. நமஸ்காரம் அப்படிங்கிறது ஒண்ணு, சேவிக்கிறது அப்படிங்கிறது ஒண்ணு, சரணாகதிங்கிறது ஒண்ணு. வைஷ்ணவெல்லாம் சேவிச்சாச்சா அப்படிங்கிறார். சேவிக்கிறது அப்படின்னு வரும்போது அதுல தொண்டு முக்கியம். பஜ சேவனே அப்படிங்கிறதுனால ஒருத்தரை அடைஞ்சு தொண்டு செய்யணும், அதுக்குதான் சேவிக்கிறதுன்னு பெயர். தொண்டு செய்யற புத்தியோட சேவிக்கணும். நமஸ்காரம்ங்கிறது மரியாதா மாத்திரம்னு சொன்னேன், சரணாகதிங்கிறது திட அத்தியவசாயம்னு சொன்னேன். பிராட்டி எதுக்கு அனுகிரகிக்கிறாள்னால் இங்க நமஸ்காரங்கிற சப்தம் இங்க இல்ல, பிரணிபாதகான் தான் இருக்கு, பிரணாமம்னு இல்ல. சரணாகதி பண்ணால் பிராட்டி காப்பாத்துறாள்னு சொல்லல, பிரணாமம் பண்ணினா பிராட்டி காப்பாத்துறாள்னு சொல்லல. பிறகு என்ன பதம் இங்க இருக்கா? பிரணிபாதம் பண்ணினா பிராட்டி காப்பாத்துறாள். பிரணிபாதங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம்னால் விழர்வுன்னு அர்த்தம். கீழே விழர். இந்த விழர்வு அப்படிங்கும் பொழுது நம்ம கிராமத்துல பழகி பார்த்தா தான் தெரியும். அது கிராமத்துல நாம் இங்க வந்து வைஷ்ணவாளா இருந்தா பெரியவாளை சேவிச்சாயிட்டா, பெருமாள் சேவிச்சாயிட்டான்னு கேட்கிறா. ஸ்மார்த்தாளா இருந்தா நமஸ்காரம் பண்ணினியா அப்படின்னு கேட்கிறா. ரெண்டும் இல்லாத கிராமத்துல போய் யாராவது கொடுத்தனக்காரன் உழவன் அப்படின்னா நானா சாமி வந்திருக்கு காலில் விழு அப்படின்னு விழுந்து கும்பிடு அப்படிங்கிறா. அவனுக்கு நமஸ்காரம்னு சொல்லவும் தெரியாது, சேவிக்கிறதுன்னு சொல்ல தெரியாது, விழுந்து கும்பிடு அப்படிங்கிறான் இல்லையா? அந்த விழர்தான் இங்க பிரணிபாதகா, விழுந்து கும்பிடுறது. அந்த விழுந்து கும்பிடுறதுக்கு ஒரு ஞானம் கூட கிடையாது, ஒரு ஞானம் கூட கிடையாது. விழுந்து கும்பிட்டானா கூட பிராட்டி அனுகிரகம் பண்றான். பிரணிபாதம் பிரசன்னாகி. இந்த விழுந்து கும்பிடுறதுலயும் ஒரு விசேஷம் இருக்கு. ஸ்கூலுக்கு போயிட்டு வரக்கூடிய ஒரு குழந்தை ஓடி வரும்பொழுது அம்மாவுக்கு நமஸ்காரம் பண்ணணும்னு அது வரல. அப்படி வரும்பொழுதே வழியில தடுக்கி நிலப்படியில விழுந்துடுது. அங்க உட்கார்ந்துருக்கிற தாயார், இது வந்து சரணாகதியா, இது சேவிக்கிறதா, இது நமஸ்காரம் பண்றதா அப்படின்னு எதையும் நினைக்காம விழுந்துட்ட குழந்தைய உடனே ஓடி வந்து எப்படி தூக்கி லாலனை பண்றாளோ அதுபோல நமக்கு சரணாகதியும் பண்ண தெரிய வேண்டாம், சேவிக்கவும் தெரிய வேண்டாம், நமஸ்காரம் பண்ணவும் தெரிய வேண்டாம். ரங்கநாயகி சந்நிதியில போய் இப்படி விழுந்துட்டோமானாலே ரங்கநாயகி ஓடி வந்து நம்மளை தூக்குறாள். பிரணிபாத பிரசன்னாகி மைதிலி ஜனகாத்மஜாக. பிரணிபாத மாத்திரத்தினாலே நம்ம தூக்கக்கூடிய ஒரு தயாமூர்த்தி அவள். பிரணிபாத பிரசன்னாகி மைதிலி ஜனகாத்மஜா. பிரணிபாதம் பண்ணணும்னு இங்க சொல்றாள். திரிஜட வால்மீகி வாக்கியம் இது. வால்மீகி ராமாயணத்துல திரிஜட வாக்கியமா சொல்றார். சொல்றது வால்மீகி தானே. பிரணிபாதம் அப்படிங்கிறார். இங்க பட்டர்னு ஒரு பெரியவர் இருந்தார். பிரணிபாதம் கூட வேண்டாமேங்கிறார் அவர். குதிரடிச்சு விழணும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அது கூட வேண்டாமே. நமஸ்காரங்கிறது ஒரு பக்தியா எடுத்திருக்கா. சவணம் கீர்த்தனம் ஸ்மரணம் பாதசேவனம் வந்தனம் அப்படின்னு ஒரு பக்தியா எடுத்திருக்கு. இன்னும் ஒரு பெரிய காரியமா வந்தனம் அப்படின்னு சொன்னா இது ஒரு பெரிய பக்தியா எடுத்திருக்கிறாள். நமஸ்காரம் கூட பண்ண முடியாதா ஒருத்தரால? வந்தனம் அப்படின்னு எடுத்திருக்கிறாளே, இது என்ன வந்தனம்னு ஒரு பக்தியா? இது ஒரு வந்தனம் பண்ணிட்டு போயிடுவா இல்லையா, அது ஒரு பக்தியா மெனக்கெட்டு சொல்றாளே அப்படின்னு நினைச்சேன்னா ஆச்சரியமா இருந்தது எனக்கு. அடிக்கடி அர்த்தம் புரியாம இருந்தது. சிரவணம்னா உட்கார்ந்து கொண்டு சப்தையா கதாசிரமணம் ராமாயணம் பாகவதம் 2 மணி நேரம் கேட்கிறோம், இது மாதிரி வருஷம் பூரா கேட்கிறோம், அது ஒரு பக்தியா இருது. கீர்த்தனம்னாலும் பகவத்குணம் நிறைய சொல்லிட்டு இருக்கிறோம், அது ஒரு பக்தியா இருது. பஜனை பண்றோம், அதுவும் பக்தியா இருது. பூஜைனாலும் சத்தையா பண்ணா 2 மணி நேரம் பண்ணலாம், பக்தியா இருக்கு. வந்தனம் இப்படி வந்து நமஸ்காரம் விட்டு போயிடலாம். இதை ஒரு பக்தின்னு எடுத்துட்டாலே இது சாத்தியம் இல்லையா, அது செய்ய முடியாதா அப்படின்னு நினைச்சுட்டேன். ஒரு நாள் இடுப்பு புடிச்சுன்னு எடுத்து இது பிடிச்ச பிறகுதான் இந்த வந்தனம் பண்றதுல எவ்வளவு சிரமம் இருக்கு, இந்த வந்தனம்ங்கிறது எவ்வளவு சமசாத்தியமா பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு நினைச்சா அதுலயே சமம் இருக்குன்னு தோன்றது. அது போயிட்டு போறது. இடுப்பு பிடிக்காத வாழ்னா, இடுப்பு பிடிக்காதவா உடம்பு நன்னா இருக்கிறவாளே வந்தனம் பண்ண மாட்டேங்கிறா. 10 பேர் பண்ணா கூட பேசாம நிற்கிறா. ஏன் பழக்கம் இல்லையா? அட நம்மளை பண்ண வேண்டாம், கோவில பண்ணலாமே. நான் கோவிலையும் பண்றதில்லை. ஆனா பாக்குறா, அப்படி வேடிக்கை பாக்குறா, பண்ண மாட்டேங்கிறா. அப்போ அதுக்கும் கோடி ஜென்ம புண்ணியம் வேண்டியிருக்கு. ஒரு தரம் பகவான் இப்படி வந்தனம் பண்ணணுமானால் கோடி ஜென்மம். ஏகோபி கிருஷ்ணஸ்ய கிருத பிரணாமஹ தசாஸ்வமேதாவபிருதேன துல்லியா தசாஸ்வமேதி புனரேதி ஜன்மே கிருஷ்ண பிரணாமி நபுனர்பவாயான்னார் மகாபாரதத்திலே பீஷ்மாச்சாரியார். இது மாதிரி ஆளெல்லாம் பார்த்துட்டு தானே அவர் சொல்லியிருக்கிறார். ஆமா, அந்த காலத்திலே பீஷ்மர் இது மாதிரி ஆளை எங்க பார்த்தார்னா துரியோதன ஒத்தனே போறாரு. அவனுக்கு விசேஷனம் வணங்காமுடின்னு பேரு. அப்பாவுக்கு கூட திருதராஷ்டிரனுக்கு கூட நமஸ்காரம் பண்ண மாட்டானா, அம்மா காந்தாரிக்கு கூட நமஸ்காரம் பண்ண மாட்டானா, கழுத்துல சுலுக்கா அவனுக்கு, யாரையும் நமஸ்காரம் பண்ண மாட்டான். வணங்காமுடின்னு பேரு அவனுக்கு. அவன் உண்டியே பொறுமை, ஏன் பண்ணல இந்த துரியோதனன், ஏன் பண்ணல ஏன் பண்ணலன்னு நினைச்சார். அப்பதான் அவருக்கு தோணித்து கோடி ஜென்ம புண்ணியம் பண்ணினால் ஒழிய கிருஷ்ணாய நமஹா அப்படின்னு சொல்ல வந்துருவான். நமஸ்காரம் எப்படி பண்ண வரும்? அப்போ நமஸ்காரமும் ஒரு பக்தி அப்படின்னு ஆறும். ஆனால் சொல்றார் பட்டர், நமஸ்காரமும் பண்ணணுமா? இடுப்பு வளைச்சு குனிஞ்சு விழுந்து சேவிச்சுட்டு எழுந்துக்கணுமா? பெரிய தபசுனா அது. சில பேருக்கு பெரிய தபசுனா அது. அது கூட செய்யணுமா? ஆனா என்ன சொல்றா, கஸ்மைசிது அஞ்சலி பரம் வகதே விதீரியே, ஒரு அஞ்சலி பண்ணினா போறோம் அப்படிங்கிற. அஞ்சலிங்கிற ஒரு முத்திரை. இந்த அஞ்சலிங்கிற முத்திரை பண்ணினா போறோம். இல்ல என்ன சமம், ரெண்டு கையும் இப்படி சேர்த்து இப்படி காட்டணும், அவ்வளவுதான். காட்டி விட்டோம்னால் அஞ்சலி பரமாமுத்ரா சத்திய சந்தோஷகாரிணி. ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திச்சுட்டோம், நமக்கு ஏதோ வேலை இருக்கு, அவர்கிட்ட பேச்சு கொடுத்தா மசமசன ஆரம்பிச்சு விடுவார், கதைக்கு போக விட மாட்டார். பேசாத போனாலும் கவனிக்கலேன்னு கோபிச்சுப்பார். நம்மள விரைக்க பராமரிச்சாரு கோபிச்சுப்பார். நாமோ நம்மளை கயச்சின்னு போகணும் அவர்கிட்ட. அதனால என்ன பண்ணிடுவோம்னா, சார் லோக சம்பிரதாயப்படி நம்ம சம்பிரதாயப்படி ராதேகிருஷ்ணா, ஏன்னா அவர்கிட்ட பேச்சு கொடுத்துட்டு யாரும் மாட்டிக்கிறார். அவர் திருப்பி சொல்றாரா? திருப்பி சொல்ல மாட்டார், நம்மளை பத்தி அவருக்கு தெரியும். ராதேகிருஷ்ணான்னு சொன்னாலேயே அவர் நம்மகிட்ட வரமாட்டார். சில பேர்களை விரட்டுறதுக்கு சில மந்திரம் உண்டு. அது மாதிரி இதை உச்சரிச்சு விட்டால் சில பேர் கிட்டவே வரமாட்டார். அவளுக்கு உடனே ஒரு அஞ்சலி, இந்த அஞ்சலி பண்ணிவிட்டால் நம்மள அவன் கவனிக்கலேங்கிற வருத்தமும் இருக்காது. ஜனங்க, சாமானிய ஜனங்களுக்கு கூட அதுல ஏதோ பரம திருப்தி இருக்கு. என்னவாது கும்பிட்டுட்டு போறான்.
நமக்கு என்ன நஷ்டம்? ஏனா சியாராமயே சபு ஜெகஜானி கரவும் பிரணாம ஜோரி ஜுகபானி என்னார் துளசிதாஸ். யாருக்கு நீ பாட்டு அஞ்சலி பண்ணி விடு, இல்ல ஒண்ணு சமம் இல்லை. கண்டவனுக்கு போய் பண்ணிட்டுக்கலாமா? சியாராமமயே சபு ஜெகஜானி சேதனா சேதனம் சர்வம் சீதாராமமயம் ஜகத். எல்லாம் சீதாராமன் நினைச்சுடுனார். துஷ்டாள் வந்தானால் துஷ்டாளுக்கு ஒரு அஞ்சலி பண்ணிட்டு போயிடேன், சாதுக்களுக்கு அஞ்சலி பண்ணி போயிடேன். வந்தவும் சந்த் அசஜன சரணா, சந்து ஜனங்களுக்கும் வந்தனம் பண்றேன், அசத்து ஜனங்களுக்கும் வந்தனம் பண்ணி விடுறேன். ஏன்னா சந்து ஜனங்களுக்கு ஏன் வந்தனம் பண்றேன்னா சேர்றதுக்காக, அசத்து ஜனங்களுக்கு ஏன் வந்தனம் பண்றேன்னா சேராம ஓடி போயிடுறதுக்காக. ஒரு வந்தனம் பண்ணிவிட்டு நம்ம கிளம்பி போயிடலாம். இப்படி எல்லாரிடத்திலையும் ஒரு அஞ்சலி பண்ணிவிடு அப்படின்னு சொல்றார். எல்லா யாருக்கு எந்த அஞ்சலி பண்ணினாலும் ஆனால் அதுக்கு ஹேது பகவான் தான் நினைச்சு பகவானுக்கு தான் அஞ்சலி பண்றேன். சாமானியனுக்கே அஞ்சலி பண்ணினால் அவ்வளவு சந்தோஷம் வந்துடுறது. அஞ்சலிங்கிறது சிரேஷ்டமான முத்ரையா, உயர்ந்த முத்ரையாம். இந்த அஞ்சலி பகவானுடைய சன்னிதானத்துல அஞ்சலி பண்ணிவிட்டோமானால் அப்படிங்கிறார். ஐஸ்வர்யமக்ஷரகதிம் பரமம் பதம் வா கஸ்மைச்சித் அஞ்சலி பரம் வகதே விதீரிய அஸ்மை ந கிஞ்சிதூச்சிதம் கிருத நித்யதாம் வேத்வம் லஜ்ஜசே. பட்டருங்கிற பெரியவர் ஒரு நாள் ரங்கநாயகியை பார்க்க வந்தார். எப்போதும் கிராம தேவதையா இருந்தா இப்படி முழிச்சு பார்த்துட்டு இருக்கும். கிராம தேவதைகள் இருக்கே அதெல்லாம் கையில நாலு புஜம் அஷ்டபுஜங்களை ஆயுதத்தை வச்சுன்னு இப்படி நிமிர்ந்து பார்க்கும். சாத்விக தேவதைகள் எல்லாம் என்ன பண்ணும், தலை குனிஞ்சு லஜ்ஜையோட கூட திரிபங்கியான்னு இருக்கிற தேவியினுடைய ரூபங்கள்லாம். ரங்கநாயகி இப்படி நிமிர்ந்து பார்க்கறது இல்லை, தலை குனிஞ்சு நிற்கிறாள், தலை குனிஞ்சு உட்கார்ந்துக்கிறாள். முகபாவத்தை பார்த்தார் பட்டர். தலை குனிஞ்சு இருக்க காரணமே கிம் லஜ்ஜசே. பர்த்தா வந்தா ஒரு ஸ்திரீ தலை குனிஞ்சிருப்பாள், குழந்தை வந்தா நிமிந்துதானே பார்ப்பாள். நான் குழந்தை இல்லையா, ஆனால் நீ என்ன கூட நிமிர்ந்து பார்க்காம ஒரு சங்கோஜத்தோட தலை குனிஞ்சு இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பிராட்டியே கேட்கிறார். பிராட்டியுடைய மனோபாவம் புரிஞ்சு கொடுத்தான் அவருக்கு. ஒரு சின்ன குழந்தை வர்றது, அவ அப்பா அம்மா வரா, அவ அப்பா அம்மாவோட சின்ன குழந்தை வந்தது, அவ அப்பா அம்மா சேவிக்கிறத பார்த்து விட்டு ஒரு ஆச்சாரியன் இடத்துல அந்த சின்ன குழந்தையும் சேவிக்கிறது. ஏன்னா அப்பா அம்மா சேவிக்கிறத பார்த்தது அந்த சின்ன குழந்தை சேவிக்கிறது. அந்த அப்பா அம்மா சேவிக்கிறத பார்க்கிற சந்தோஷத்தை காட்டிலும் அங்க இருக்கிற ஆச்சாரியனுக்கு இந்த குழந்தை சேவிக்கிறத பார்த்தா சந்தோஷமா இருக்கு. இக்கணும் இந்த குழந்தை சேவிக்கிற அழகா பாரு. அதுவும் என்ன பண்ண அழகா அப்படி சின்ன கையை குவிச்சு நிற்கிறது. அப்ப ஆச்சாரியன் என்ன பண்றார், அந்த குழந்தை வா அப்படின்னு கூப்பிடுறார். நம்முடைய சின்ன கையில நிறைய என்னென்ன பழம் இருக்கோ வாழைப்பழம் வைக்கிறார். அப்புறம் ஆப்பிள் வேணுமா அப்படிங்கிறார், அப்புறம் கொய்யா பழமா வேணுங்கிறார். கை நிறைய கொடுக்கிறார். அப்பமா ஆச்சாரியன் மனசுல என்ன தோன்றதா, இந்த குழந்தை இப்படி கை குவிக்கிறது, இதுக்கு என்னத்தை கொடுத்துட்டோம் அப்படின்னு தோன்றது. ஆச்சாரியன் ஹிருதயமும் ரங்கநாயகி ஹிருதயம் ஒன்னா இருக்கும். மாத்ருபாவம். ரங்கநாயகி என்ன நினைக்கிறாள், வந்து தன்னை ஒரு அஞ்சலி பண்ணிவிட்டவனுக்கு கஸ்மைச்சிது அஞ்சலி பரம் வகதே கேயே. வந்ததும் இவன் என்ன பண்ணினான் அப்படின்னு பார்ப்பா பெருமாளா இருந்தாக்க. பெருமாள் இப்படி பார்க்கும்போது என்ன நினைச்சுன்னு பார்க்கலாம். அவன் வந்தாக்க கிமகுருதமுதேவே கர்ம வர்ணாசிரமார்கம் கிமபஜத மதங்கிரிம் கிம்பியதாது ஏஷ கோவா. இவன் இங்க வந்து நிற்கிறானே, இவன் என்ன வர்ணாசிரம தர்மங்கள் எல்லாம் அனுஷ்டானம் பண்ணினானா? தர்மங்களை அனுஷ்டானம் பண்ணி எனக்கு சமர்ப்பணம் பண்ணி கர்மயோகம் பண்ணினானா? யமநியமாசன பிராணாயாமாதி அஷ்டாங்க யோகம் பண்ணினானா? துருவனை போல தபசு பண்ணினானா? ருக்மாங்கதனை போல சுத்த ஏகாதசி விரதம் பண்ணினானா? பீஷ்மாச்சாரியாளை போல பிரம்மச்சரியம் அனுஷ்டிச்சானா? மனுவை போல யாக யஜ்ஞாதிகள் பண்ணினானா? பிரகலாதனை போல சர்வத்திர பிரம்மஸ்வரூபம் இருக்குன்னு பார்த்தானா? இத்தனை பேரோட இவனை வந்து நிற்கிறானே அப்படின்னு பார்க்கிறான் பெருமாள். இவனுக்கு என்ன யோக்கியதை, என் சபையில வந்து நிற்க இவனுக்கு என்ன யோக்கியதை அப்படின்னு பெருமாள் பார்க்கிறார். தாயார் என்ன பார்க்கிறாள்னால், அந்த சின்ன கையை இப்படி குமிச்சுட்டான், இவன் அஞ்சலி பண்ணிவிட்டானால்.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.